அறந்தாங்கியில் இருந்து நேரடியாக சிவகாசிக்கு பேருந்து இயக்க அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தொகுதி பொதுமக்கள் மற்றும் வணிகர்கள் தங்களின் தேவைகளை நாடி அடிக்கடி பட்டாசு நகரம் சிவகாசிக்கு நாள்தோறும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த பட்டாசு நகரம் சிவகாசியில் பட்டாசு தொழில் மட்டுமின்றி பிரிண்டிங் மற்றும் அச்சு தொழில் பிரதானமாக செயல்பட்டு வருகிறது. மேலும் டைரிகள், தினசரி மற்றும் மாத காலண்டர்கள், திருமண அழைப்பிதழ்கள், அரசியல் பத்திரிகைகள், நோட்டீசுகள் மற்றும் போஸ்டர்கள் போன்றவை சிவகாசியில் ஆர்டர்கள் செய்த குறிப்பிட்ட மணி நேரத்தில் ஆர்டர் செய்தவர்களுக்கு உடனடியாக கிடைத்து விடுவதால் வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் தங்களின் இதுபோன்ற தேவைகள் கருதி அறந்தாங்கி பகுதியிலிருந்து அடிக்கடி சிவகாசி சென்று வருகின்றனர். இவ்வாறு சிவகாசி செல்வோரின் எண்ணிக்கையானது நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளதால் அறந்தாங்கியில் இருந்து விருதுநகர் மாவட்டம் சிவகாசிக்கு செல்வதற்கு ஏதுவாக தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் சிவகாசிக்கு பேருந்து தினசரி இயக்க வேண்டும் என வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அறந்தாங்கியிலிருந்து சிவகாசி வரைக்கும் சென்று வர ஒரு புதிய வழித்தடத்தை வந்து தமிழக அரசு ஏற்படுத்தி கொடுத்தால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் நம்ம வந்து திருவிழாவுக்கு மட்டும்தான் சிவகாசியை வெடி மட்டும் கிடைக்கும்னு நினச்சி நம்ம சிவகாசியை நினச்சிக்கிட்டே இருக்கோம். அப்படி இல்லை. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தினந்தோறும் அச்சு தொழில் நடக்கின்ற அறந்தாங்கி பகுதியில் தினந்தோறும் ஆட்கள் வந்து இந்த அச்சு தொழில் சம்பந்தமான தொழிலாளர்கள், அதற்கான உரிமையாளர்கள் எல்லாமே தினசரி சிவகாசி சென்று வருகிறார்கள். அவர்களுக்கு வந்து ஏதுவாக நமது பகுதியில இருந்து ஒரு புதிய வழித்தடத்தை வந்து சிவகாசிக்கு ஏற்படுத்தி கொடுத்தால், அறந்தாங்கியிலிருந்து சிவகாசி வரை ஏற்படுத்தி கொடுத்தால் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறோம். அதோடு இல்லாமல் சிவகாசியில் நமக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள் வந்து கேலண்டரு, கேலண்டருக்கான அட்டை, அதுபோக டைரி, இன்னும் சொன்னோம்னா வெடி, டைரி, அப்படி நிறைய அடிக்கிட்டே போகலாம். நிறைய விஷயங்கள் வந்து சிவகாசியிலிருந்து நமக்கு கிடைக்குது. அதனால தினந்தோறும் அறந்தாங்கியிலிருந்து பொதுமக்களும் வணிக நிறுவனங்களும் நிறுவனத்தின் உரிமையாளர்களும் தொழிலாளர்களும் சிவகாசி சென்று வருகிறார்கள். அவர்களுக்கு ஏதுவாக இருப்பதற்கு இந்த வழித்தடம் புதியதாக வந்தால் நன்றாக இருக்கும் என்று தமிழக அரசிற்கு எனது கோரிக்கையாக இதை வைத்துக் கொள்கிறேன். பால்ராஜ், சுபால் டெக்கரேட்டர்ஸ், புதுக்கோட்டை மாவட்ட டெக்கரேட்டர் நலச்சங்கத்துடைய சேர்மன்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அனைவருக்கும் வணக்கம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி நகரத்திற்கு அறந்தாங்கியிலிருந்து பேருந்து வசதி கேட்டு நம்மளுடைய அறந்தாங்கி நகர பொதுமக்களும் வர்த்தகர்களும் தமிழக அரசுக்கு வேண்டுகோள் வைத்த வண்ணம் இருக்கின்றார்கள். காரணம், விருதுநகர் மாவட்டம் சிவகாசி என்பது தொழில் நகரம். அறந்தாங்கியிலிருந்து தினந்தோறும் இங்கே வர்த்தகர்கள் போஸ்டர் அடிப்பதற்கு, பட்டாசுகள் வாங்குவதற்கு பிரிண்டிங் பிரிண்டிங் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில்களும் அறந் சிவகாசியிலே நடப்பதால் அறந்தாங்கிலிருந்து தினந்தோறும் வர்த்தகர்கள் அங்கே தங்களுடைய தொழில் சார்ந்து செல்ல வேண்டியிருப்பதால் பேருந்து வசதியை கேட்டு நம்மளுடைய அறந்தாங்கி வர்த்தகர்கள் தமிழக அரசுக்கு வேண்டுகோள் வைத்துள்ளார்கள். அதனை நிறைவேற்றும் விதமாக நம்மளுடைய தமிழக அரசினுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு நம்ம அறந்தாங்கி நகர மக்கள் வர்த்தகர்களுடைய கோரிக்கையை எடுத்துச் சென்று அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர என்னால் ஆன முயற்சிகளை மேற்கொள்வேன் என நகர திமுக சார்பிலே அன்போடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.